குறித்தேன் மனத்தில் நின் கோலமெல்லாம், நின் குறிப்பறிந்து மறித்தேன் மரளி வருகின்ற நேர்வழி. வண்டு கிண்டி வெறித்தேன் அவிழ் கொன்றை வேணிப்பிரான் ஒரு கூற்றை மெய்யில் பறித்தே குடி புகுதும் பஞ்சபாண பைரவியே.
அனைத்து ஆன்மீக நண்பர்களுக்கும் சுஜாவின் அன்பு கலந்த வணக்கம். முந்தைய எழுபத்தி ஐந்தாவது பாடலில் பிறவிப்பிணி போக்கும் மருந்தாக அபிராமி அன்னையின் திருவடிகளை பக்தி செய்ய தூண்டிய பட்டர் இந்த எழுபத்தி ஆறாவது பாடலில் யமன் நம்மிடம் வாராதிருக்க வழி கூறுகிறார். பாருங்கள். குறித்தேன் மனத்தில் நின் கோலமெல்லாம் நின் குறிப்பறிந்து மறித்தேன் மரளி வருகின்ற நேர்வழி. வண்டு கிண்டி வெறித்தேன் அவிழ் கொன்றை வேணிப்பிரான் ஒரு கூற்றை மெய்யில் பறித்தே குடிபுகுதும் பஞ்சபாண பைரவியே. ஆஹா, பஞ்சபாண பைரவியே, வண்டு கிண்டி வெறித்தேன் அவிழ் கொன்றை வேணிப்பிரான் ஒரு கூற்றை நின்மெய்யில் பறித்தே குடிபுகுந்தாய். நின் கோலமெல்லாம் மனத்தில் குறித்தேன், நின் குறிப்பறிந்து மரளி வருகின்ற நேர்வழி மறித்தேன் என்று இந்த பாடலை சிறிது திருப்பி போட்டு படித்தால் நன்றாக புரிகிறதல்லவா? என்ன அருமை, என்ன அருமை! பட்டரின் இந்த அபிராமி அந்தாதியே மிகவும் அருமை. இந்த எழுபத்தி ஆறாவது பாடல் அருமையோ அருமை. அபிராமி அம்மையை பைரவி என்ற நாமத்தால் அழைக்கிறார் பட்டர். எப்படிப்பட்ட பைரவி? பஞ்சபாண பைரவி என்கிறார். அதாவது ஐந்து மலர் அம்புகளை கையில் வைத்திருக்கும் பைரவி. பைரவனாகிய சிவனின் பத்தினியும் ஆவாள் அவள், அதனாலும் அவள் பைரவி என்கிறார். சிவனின் ஒரு கூற்றை, அதாவது ஒரு பாகத்தை தன் அழகினால் கவர்ந்து கொண்டு அவர் உடம்போடு ஒன்றியிருக்கின்றவளே என்றும் கூறுகிறார். பிறகு சிவனை வர்ணிக்கிறார் பாருங்கள். வண்டுகள் கொன்றை பூக்களை கிண்டி கிளறி, அதாவது தேன் குடிக்க மொய்த்து மதுமலர் கொன்றை மாலையை தன் திருச்சடையில் அணிந்த சிவபிரான் என்று வர்ணிக்கின்றார். இதைத்தான் பட்டர் இந்த பாடலிலே வண்டு கிண்டி வெறித்தேன் அவிழ்கொன்றை வேணிப்பிரான் ஒரு கூற்றை மெய்யில் பறித்தே குடிபுகுதும் பஞ்சபாண பைரவியே என்று அபிராமியை அழைக்கிறார். மேலும் என்ன சொல்கிறார் பாருங்கள். அம்மா அபிராமியே, பைரவியே, உன்னுடைய திருமேனியை, உன் திரு உருவத்தை, உன் அழகான திருவுருவத்தை எல்லாம் என் மனத்தில் இருத்தி தியானம் செய்கின்றேன். அதனால் என்ன பயன் தெரியுமா? நீ என் மீது அருளாகிய அன்பை பொழிகின்றாய். அதை உணர்ந்த யமன் என் உயிரை கொல்வதற்கு வருகின்ற அந்த நேர் வழியை நீ அடைத்து விடுவாய். ஆஹா, என்னே உன் மகிமை என்கிறார். இதைத்தான் இந்த பாடலில் குறித்தேன் மனத்தில் நின் கோலமெல்லாம் நின் குறிப்பறிந்து மறித்தேன் மரளி வருகின்ற நேர்வழி என்று குறிப்பிடுகிறார். மரளி என்றால் யமன் என்று அர்த்தம். குறித்தேன் மனத்தில் நின் கோலமெல்லாம் என்றால் அபிராமியின் பாதாதி கேசத்தின் அழகையெல்லாம், பாதம் முதல் தலைவரை, தலைவரை பாதம், எல்லா அங்கங்களின் எழிலை எல்லாம் தன் உள்ளத்தில் வைத்து தியானம் செய்திருக்கிறார் பட்டர். அவருக்குத்தான் எவ்வளவு நம்பிக்கை. அம்பிகையை தியானம் செய்ய செய்ய அவளுடைய அருள் பெருகும். அவளின் அருள் இருக்கும் இடத்தில் யமதர்மன் கால் கூட வைக்க மாட்டான் என்று அவருக்கு மிகவும் நம்பிக்கை. கூற்றாயினவாறு விலக்ககிலீர் கொடுமை பல செய்தன நான் அறியேன், ஏற்றாயடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும் என்று திருநாவுக்கரசர் திருவீரட்டானத்துறை சிவனை குறித்து தேவாரம் பாடினார் அன்று. கூற்றுவன் என்றால் யமன், யமனை விரட்டுவார் சிவன் என்று பாடினார். மார்க்கண்டேயனை அது கூற்றுவன், அதாவது யமன் பாசக்கயிற்றால் இழுக்கும் பொழுது அதனை தடுத்து மார்க்கண்டேயனை ஆட்கொண்ட கதை நம் எல்லோருக்கும் தெரியும் அல்லவா? யாருடைய இடது, சிவனின் இடது பாதம் அம்பிகையின் பாதம்தான். சிவாய நமவென்று சிந்தித்திருப்போர்க்கு ஒரு நாளும் அபாயம் இல்லை. ஏனெனில் அவரும் மாதொரு பாகன் இல்லையா? அம்பாளை தன் இடப்பாகத்தில் அவர் வைத்திருக்கிறார். அதையேதான் பட்டரும் அம்பிகை யமனின் வழியை அடைத்து விடுவாள் என்கிறார், விரட்டி விடுவார் என்றும் கூறுகிறார். தனக்கு உவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது என்கிறார் வள்ளுவர். எந்த வகையிலும் உவமையே சொல்ல முடியாத இறைவன் இறைவியை, அந்த ஈஸ்வரனையும் அம்பிகையையும் தியானம் செய்தாலொழிய நம் மனக்கவலை மரண பயம் நம்மை விட்டு அகலவே அகலாது.
இந்த பாடலை நாம் தினந்தோறும் பாராயணம் செய்து அம்பிகையின் திரு உருவத்தை தியானம் செய்தால் யமன் வரும் நேர் வழியை அடைத்து மரண பயமின்றி இருக்கலாம் என்பது உறுதி. நம் மனத்தில் நாம் என்னவெல்லாம் நினைக்கின்றோமோ, நமக்கு என்னவெல்லாம் இந்த உலகத்தில் உரிமையானதோ அவற்றையெல்லாம் அவளின் அருளால் நாம் பெற்றுவிடலாம். துதித்து பலன் பெறுவோம். மீண்டும் அடுத்த செவ்வாய் எழுபத்தி ஏழாவது பாடலுடன் உங்களை சந்திக்கிறேன். அருள்வாமி அபிராமி உமையே.